வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, சுவாமிமார்களே, ஐயப்பன்மார்களே. இதுவரை நம்முடைய பாலகீதம் தமிழ் சேனல்ல பாலனின் ஐயப்பன் சாங்ஸ் அப்படின்னு ஒரு முப்பத்தி ஆறு பாடல்கள் ஐயப்பன் அருளால் எழுதி பாடி வெளியிட்டுள்ளோம். இன்று முப்பத்தி ஏழாவது பாடல் மீண்டும் ஐயனின் அனுகிரகம் கிடைக்க ஒன் எழுதியுள்ளேன். இந்த பாடலை பாடி உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறேன். சுவாமியே சரணமையப்பா. எங்கும் ஐயப்பன் எல்லாம் ஐயப்பன் என்ற தலைப்பிலே இந்த பாடலை எழுதியுள்ளேன். சங்கடம் தீர்த்து பாவங்கள் போக்கிடும் பாலகன் ஐயப்பன், புலிப்பால் கொணர்ந்து தாயின் தலைவலி தீர்த்தவன் ஐயப்பன், குருவின் மகனை பேச வைத்த குருவாம் ஐயப்பன், மண்டல கால விரதமிருப்போர் எல்லோரும் ஐயப்பன், எங்கள் சுவாமி ஐயப்பன், சுவாமி ஐயப்பன், எங்கள் சுவாமி ஐயப்பன். சங்கடம் தீர்த்து பாவங்கள் போக்கிடும் பாலகன் ஐயப்பன், புலிப்பால் கொணர்ந்து தாயின் தலைவலி தீர்த்தவன் ஐயப்பன், குருவின் மகனை பேச வைத்த குருவாம் ஐயப்பன், மண்டல கால விரதமிருப்போர் எல்லோரும் ஐயப்பன், எங்கள் சுவாமி ஐயப்பன், சுவாமி ஐயப்பன், எங்கள் சுவாமி ஐயப்பன். கன்னிச்சாமியின் உருவில் வருவான் சுவாமி ஐயப்பன், கன்னிச்சாமியின் உருவில் வருவான் ஐயன் ஐயப்பன், ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் சபரி ஐயப்பன், ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் சபரி ஐயப்பன், கலியுக வரதன் கானனவாசன் சுவாமி ஐயப்பன், கலியுக வரதன் கானனவாசன் சுவாமி ஐயப்பன், சஞ்சலம் தீர்த்து சந்ததி காப்பான் ஐயன் ஐயப்பன், சஞ்சலம் நீக்கி சந்ததி காப்பான் பகவான் ஐயப்பன்.
சுவாமி ஐயப்பன் எங்கள் சுவாமி ஐயப்பன், சுவாமி ஐயப்பன் எங்கள் சுவாமி ஐயப்பன். சங்கடம் தீர்த்து பாவங்கள் போக்கிடும் பாலகன் ஐயப்பன். புலிப்பால் கொணர்ந்து தாயின் தலைவலி தீர்த்தவன் ஐயப்பன். குருவின் மகனை பேச வைத்த குருவாம் ஐயப்பன். மண்டல கால விரதமிருப்போர் எல்லோரும் ஐயப்பன் எங்கள் சுவாமி ஐயப்பன். சுவாமி ஐயப்பன் எங்கள் சுவாமி ஐயப்பன். சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன்மார்கள் இந்த பாடலை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழில் எழுதி அனுப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஐயப்பன் பாடலுடன் ஐயப்பன் அனுகிரகத்துடன் உங்களை சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல ஐயப்பனின் திருவடியை பணிந்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிகரசுதனானந்த சத்தனையப்ப சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.